Thaiveedu July இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழர் பண்பாட்டு மருத்துவ அறிவியலில் சங்கு பற்பம். எழுதியவர் வெற்றிவேல் சக்திவேல், வாசிப்பவர் கீதா சத்யகுமார். சைவத்தமிழ் பண்பாட்டோடும் சித்த மருத்துவத்தோடும் இணைந்ததாக சங்கு மிகச்சிறப்பாக கருதப்படுகிறது. சங்கில் நான்கு வகைகள் உண்டு. வலம்புரி, இடம்புரி, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் என வகைப்படுத்தப்படுகிறது. சங்கு தரு நீநிதியம் சீவக நானூற்றி தொன்னூற்றி மூன்று, சங்கு மறு முன்கை மடமாதை தேவா எண்பத்தி ஒன்பது ஒன்று, சங்கு தங்கு தடங்கடல் திப்பெரியதி ஒன்று எட்டு ஒன்று, சங்கினாட் செய்த கைவளை என்று இலக்கிய பாடல்கள் குறிப்பிடுகின்றன. திருமால் சங்கு சக்கரத்துடன் காட்சி கொடுக்கிறார். சங்கின் வலம்புரியும் சேவடி கிண்கிணியும் அங்கை சரிவளையும் நாணும் அரை தொடரும். அம் கண்விசும்பில் அமரர்கள் போத்தந்தார் செம்கண் கருமுகிலே தாளேலோ தேவகி சிங்கமே தாளேலோ. பெரியாழ்வார். வலம்புரி சங்கு, கொலுசு, சரிகை ஆகிய அணிகலன்களை தேவர்கள் உனக்கு விருப்புடன் தந்துள்ளார்கள். சிவந்த கண் கொண்டவனும் கருமுகில் போன்ற திருமேனி படைத்தவனும் விரைந்து துயில் கொள்வாயாக என பெரியாழ்வார் பாடுகின்றார். இந்த வகையில் தமிழ் இலக்கியங்களில் விதந்து போற்றப்படுகின்ற சங்கானது மருத்துவ சிறப்புகளையும் கொண்டு காணப்படுகின்றது. சைவத் தமிழர்கள் தமது பாதுகாப்புக்காக வளவுகளில் சங்குகளை தாழ்ப்பதுண்டு. குழந்தைகளுக்கு சங்கில் பால் கொடுத்தல் முதல் மரணச் சடங்கில் சங்கு ஊதி நிறைவேற்றுதல் வரை சங்கு சைவத்தமிழ் பண்பாட்டில் முக்கியத்துவம் பெறுகின்றது. சங்கு இசைக்கருவியாகவும் பயன்படுத்தப்பட்டதோடு திருமணத்தில் மங்கள வாத்தியமாகவும் பெண்களுக்கு வளையல்களாகவும் பயன்படுத்தப்பட்டது. போரில் சங்கநாதம் எழுப்பினர். சங்கில் குழந்தைக்கு பால் மருந்து கொடுக்கும் வழக்கம் பண்டைய காலம் தொட்டு இருந்து வருகின்றது. சங்கில் பால் கொடுக்கும் போது குழந்தைக்கு கல்சியம் சேர்ந்து போசனை ஊட்டம் அளிக்கின்றது. திருவெம்பாவை காலத்தில் மணி, சங்கு, சேமக்கலம் ஒலிக்க இசை ஆரவாரத்துடன் துகில் எழுப்புவது ஆண்டுதோறும் நடைபெறுகின்றது. திருவெம்பாவை பாடல்கள் வளை சிலம்ப என்று சங்குகளாலான வளையல் ஒலிக்கவும் என்றும் இயம்பும்பெண் சங்கெங்கும் கேளில் திருப்பள்ளி எழுச்சி உணர்த்த அழகான வெள்ளைச்சங்கு எல்லா இடங்களிலும் முழங்கி நிற்கின்றன என்று மணிவாசகர் பாடுகின்றார். பாரத போரில் கிருஷ்ணன் சங்கை ஊதி போர் தொடங்குவதாக கூறப்படுகின்றது.
நூற்றி எட்டு சங்காபிஷேகம், ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் என்று சைவத்தமிழ் பண்பாட்டில் சங்கு முக்கியத்துவம் பெறுகின்றது. சங்கு பொருட்செல்வத்தையும் அருட்செல்வத்தையும் கொடுப்பதாக கருதப்பட்டதோடு அதனுடைய மருத்துவ மேம்பாடு முக்கியத்துவம் வாய்ந்தது. நவீன விஞ்ஞான ஆய்வுகளின்படி அதன் விஞ்ஞான பெயர் சாங்கஸ் வைரம் என்றும் மேலும் மொலஸ்கா கணத்தையும் காஸ்ட்ரபோடா வகுப்பையும் சேர்ந்தது என்றும் கருதுகின்றனர். சித்த மருத்துவத்தில் சங்கு பற்பம், சங்கு சுண்ணம், சங்கு செந்தூரம் என மருத்துவ பொருட்கள் செய்யப்படுகின்றன. வெண் சங்கை நீரில் உரசி அந்த தண்ணீரை காணாக்கடிக்கு தடவுவர். கசிவாமிரத்த பித்தங் கண் நோய்களேகும் பசியாரும் வாதம் பறக்கும் இசிவுடனே தங்குமுளை விரணந்தானகலுமே வெள்ளை சங்கமது உண்டாயிற்றான் என பதார்த்த குண விளக்கம் என்ற மருத்துவ நூல் குறிப்பிடுகின்றது. அதாவது வெண் சங்கினால் உதிரப்பித்தம், விழிநோய், வாதத்தோடம், இசிவு, முளைக்கட்டி இவற்றை போக்குவதுடன் தீவனத்தை ஏற்படுத்தும் என கூறுகின்றனர். சங்கு பற்பமானது நெய், பசுப்பால், வெண்ணெய் ஆகியவற்றுடன் உட்கொள்ளலாம். நெல்லிக்காய் லேகியம், பித்த சமண லேகியம், வெண்பூசணி லேகியம் போன்ற துணை மருந்துகளுடன் கொடுக்கலாம். சங்கு பற்பமானது வயிற்றுக் கோளாறுகள், குன்மம், விழிப்புகைச்சல், உடல் எரிவு, வெள்ளைப்படுதல் போன்ற நோய் நிலைகளுடன் எலும்பு தேய்மானம், பைத்தியம் போன்றவற்றிலும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. தமிழர் பண்பாட்டின் மருத்துவ அறிவியல் செழுமைகளை வெளிப்படுத்துவது தமிழர்களின் முதன்மையான கடமையாகும். நன்றி.